அல்லு அர்ஜுன் கூட்டணியில் உருவாகி 2021ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் புஷ்பா 1. வான் இந்திய திரைப்படமாக வெளிவந்த இந்த திரைப்படம் வந்து முதல் பாகம் பெரிய அளவில் வெற்றியடைந்தது. இந்த படத்தில் வந்து பகத் பாசில், ராஷ்மிகா மந்தனா, சுனில், அனுஷ்கயா உள்ளிட்ட பலர் நடித்திருந்தாங்க. ஒரே ஒரு பாடலுக்கு வந்து நடிகை சமந்தா நடனம் அடைந்தாங்க. இந்த பாடல் வந்து ஒரு மாபெரும் வரவேற்பு பெற்றது. அதை தொடர்ந்து இரண்டாவது பாகமாக வந்து இப்போ வந்து புஷ்பா 2 the release வந்து ரிலீஸ் ஆக தயாராக இருக்குது. வர்ற டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சமீபத்தில் இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளிவந்து மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தில் சமந்தாவுக்கு பதிலாக ஸ்ரீ லீலா வந்து ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாக இருக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்த படத்தில் வந்து முதல் விமர்சனம் வந்து தற்போது வெளியாகி இருக்குது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சினிமாவிலே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் புஷ்பா 2 அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை வந்து இந்த இன்சைட் ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, படம் வெளியாக இருக்குன்னு 20 நாட்கள் இருக்கிற நிலையில் இந்த படத்துடைய வெளிநாட்டு ப்ரீ புக்கிங்கில் எத்தனை கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 22 கோடி வரைக்கும் வெளிநாட்டு ப்ரீ புக்கிங்கில் வசூல் செய்து மாஸ் காட்டிட்டு வந்திருக்குது. மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.